வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி எட்டு வலியறிதல். குறள் எண் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லதாகி தோன்ற தோன்றாக் கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை, தனக்கு உள்ள பொருளினது அளவினை அறிந்து அதற்கேற்ப வாழாதவனது வாழ்வானது உளபோல இல்லாதா இல்லாகி அப்படின்னா, அதாவது வாழ்றது போல தெரிஞ்சாலும் இல்லாகி இல்லாததாகி, தோன்றா கெடும்னா தோன்றி கெட்டொழியும் அப்படின்னு சொல்கிறாங்க, கெட்டு அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் வந்து என்ன நம்ம கிறிஸ்பா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தனக்குள்ள பொருளின் அளவை அறிந்து அதற்கேற்ற வாழ்வு வாழாதவன் வாழ்வு இருப்பது போல இருந்தாலும் உண்மையில் இல்லாததாகி, அந்த வாழ்வு இல்லாததாகி கெட்டு அழியும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனக்குள்ள பொருளின் அளவை அறிந்து அதற்கேற்றாற் போல வாழாதவனின் வாழ்வானது உயிர்ப்புற தோன்றினாலும் உண்மையில் இல்லாததாகி கெட்டு அழியும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.